உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் ஒரு இரண்டு மாசமா இரண்டு மாசமா எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டார் ஒரு இருள் சூழ்ந்தார் போல காரணம் என்னென்னா சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு டார்க் ரூம் அதே தான் ராகு அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம் அங்கே வெளிச்சமே கிடையாது விஷம் உலகம் போகிறா விஷம் பரவிடுச்சுனா எப்படிங்க இருக்கும் டார்க்காக இருக்கும் அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்ரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி செவ்வாய் கழகத்தில் தானே இருந்தார் நீச்சமாகி அல்லவா இருந்தார் நீச்சத்தை தான் பாம்பு கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம் செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார் அப்போ சனி ராகுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒன்றாம் இடத்தில் இருப்பதற்கு சமம் அப்போ பாருங்கள் செவ்வாயும் சுக்கரனும் செவ்வாய் வெளிச்சமான கிரகம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் செவ்வாய் பிரகாசமான கிரகம் அதே போல் சுக்கரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம் அப்போ இந்த ஒலி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ தன்மையோடு மாறிவிட்டன இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம் அரசியல் கழகங்கள்லேருந்து பணத்தட்டுப்பாடுகள் இருந்து வம்பு வழக்குகளில் இருந்து பெரிய பெரிய எல்லாமே கூட அவர் அவப்பெயர் ஏற்படுவது அல்லது வந்து பண சிக்கல் அப்படியே மாட்டிக்கிறது ரெய்டு சம்பந்தப்பட்டது அப்புறம் பேரம் பேசுகிறது மிரட்டி அதிகாரம் பண்ணி பொருள் பறிக்கிறது எனக்கு இவ்வளோ கூட எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு செட்டில்மெண்ட்டு பேசுகிறது இதெல்லாம் நிறைய சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்போ இந்த சுக்கரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் ஆறாம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார் ஏன்னா புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதி அவர் தான் ஃபஸ்ட்டு கிரகம் அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர் செயல் தலைவர் அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா அப்போது அந்த செவ்வாய் பகவான் கதிலேருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார் அதே போல் சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி அடைகிறார் அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் செவ்வாய் சுக்கரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும் அதே தான் ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பு அப்போ அடுத்த அறுபது நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம் அடுத்த அறுபது நாட்கள் செவ்வாயும் சுக்கரனும் ஒன்று அஞ்சு ஒன்பதாக திரிகோண தொடர்பு தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கரனும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிம்ம செவ்வாய் பகை வீடு சூரியனுடைய வீடு செவ்வாய் பகை வீடு ஆனாலுமே கூட அதிகாரம் மிக்க ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிடும் இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும் அப்போது அடுத்த அறுபது நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால கூடுதல் அதிகாரம் யாருக்கு அரசியல் தலைவர்களுக்கா அல்லது அரசு அதிகாரிகளுக்காக இல்லை சாமானிய மக்களுக்கு கூட ஒரு சாதாரண ஏழை விவசாயி முதல் இஸ்ரோ சயின்டிஸ்ட் வரை அனைவருக்கும் அதிகார பகிர்வு நல்ல உயர்ந்த அதிகாரம் பணவரவு தனவரவு போல் நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் ஸ்டேபிளாக இதுவரை ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்கும் ஆனால் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் அதே போல் குறிப்பாக அரசியல் ஆன்மீகம் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பேங்க் செக்டராக இருக்கலாம் ஆர்பிஐ ஆர்பிஐலாம் ஒரு நல்ல ஸ்கீமை வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க இப்போ பார்த்தோம் நம்ம அந்த நகைக்கு ஜோல் ஒரு பெரிய சிக்கலில் போய் அவங்க மாட்டிட்டு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதை ரிவைஸ் பண்ணாங்க ஆனால் இப்போது ஆர்பிஐக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்போது ஃபினான்ஸ் செக்டர்ஸ் பேங்க் செக்டர்ஸில் இருக்கக்கூடியவர்கள் அது பணங்காசு கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் மறைமுகமாக பல ஆயிரம் கோடி டிரான்சாக்ஷன் செஞ்சு அதை ஒரு நம்பிக்கையான இடத்துல கொடுத்து அதில் மூலியமாக தொழில் செய்கிறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் மெயினாக மணி வந்து ஒரு சேஃப் ஜோனில் வச்சுக்கிறதுக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் வருமானம் தொழில் அமைப்பு சுக்கரனுடைய காரகத்துவம் பணம் காசு பணம் சிறப்பானதாக இருக்கும் காசு பணம் தேடி வரும் அதே போல் செவ்வாயுடைய காரகத்துவம் அதிகாரம் மற்றும் கனிமவளம் இபி செக்டர்ஸு மற்றும் பவர் எனர்ஜி அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அந்த செக்டர்ஸு பூமி காரகத்துவமும் பில்டர்ஸு ரியல் எஸ்டேட்ஸு விவசாயம் அப்போ குடும்பம் போன்ற இந்த செக்ஷன்ஸ் அப்போ இந்த செவ்வாயும் சுக்கரனும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அதனால தான் இப்போ நம்ம அந்த ஜூன் மாத ராசி பலன் கூட நம்ம போடலை அது காமனாக இருக்க போகுது இதில் ஏதாவது ஒரு நமக்கு நன்மை நடக்குமா நம்ம அர்ஜெண்ட்டுக்கு ஒரு வேலை ஆகுமா நம்ம அவசரத்துக்கு ஏதேனும் ஒன்று கை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே நீங்கள் எங்கே இருந்தாலும் சிலதான் இந்த செவ்வாய் சுக்கரன் மாற்றத்தால் ஒரு சில காரியங்கள் நடக்கப் போகுது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க குறிப்பாக பில்டர்ஸு அதே போல் குவாரிகள் கிறிஸ்டஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கனிம வளம் சார்ந்தவர்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸு அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் மணி மணிலாண்ட்ரு இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே நன்மை நடக்கப் போகுது அப்போ வாருங்கள் நண்பர்களே இந்த செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமைய போது உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா உங்கள் ராசிக்கு இது என்ன செய்யப்போகுது எப்படி ஆக்டிவேட் ஆகும் இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் பாருங்கள் அன்பாக இருந்த தனுசு ராசி நேயர்களே தனுசு ராசி நேயர்களே செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க தனுசு ராசினியர்களே உங்களுக்கு ஏழ்ற சனியெலாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடுச்சி ஸோ அந்த பேப்பரெலாம் நீங்கள் நல்லாவே கிளியர் பண்ணிட்டீங்க ஆனாலுமே கூட அர்தாஷ்டம சனி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய பத்தாவது பார்வையாக சனி பகவான் உங்களை பார்க்கிறார் சரியா அர்தாஷ்டம சனின்னா சனியுடைய பார்வை தனுசுக்கு இருக்குன்னு அர்த்தம் பொதுவாக சனி பார்க்கும் இடம் பாழாகும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணக்கூடியது உங்கள் ராசிநாதன் குரு தான் குரு சிறப்பான இடத்துல இருக்கிறார் உங்கள் ராசியை பார்க்கிறார் அதனால் தொழிலாம் சிறப்பாக இருக்கும் தொழில் உத்தியோகம் இரண்டுமே கை கொடுக்கக்கூடிய வகையில் உயர்வை தரக்கூடிய வகையில் இருக்கும் ஏன்னா குருநாதர் பார்க்கறதுனால நிச்சயமாக சனியுடைய பார்வை மந்தமாகி நல்ல வருமானம் அதிகரிக்கும் பணங்காசுகள் அதிகரிக்கும் ஒரு சில தனுசு ராசி என்பர்களுக்கு பணவரவு தனவரவு இருக்கும் பல லட்சங்கள் எப்போயும் டேபிளில் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களை தேடி வந்து பணங்காசு கொடுத்துட்டு போவாங்க ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு கோடீஸ்வர யோகங்கள் கூட ஏதாவது ஒரு கோடீஸ்வர யோகம்னா உடனே லாட்ரி சீட்டு உள்ளோம் அதிர்ஷ்டம் உள்ள நினைக்காதீங்க நீங்கள் ஒரு ஐம்பதாயிரரூவா கொடுத்த ஒரு அஞ்சு ரூபா கொடுத்த ஒரு இடத்த வாங்கி வச்சுருப்பீங்க அது இன்றைக்கி ஒரு நல்ல வேல்யூ போகும் உங்கள் அவசரத்துக்கு அது ஒரு உதவும் அப்போது தனுசு ராசி என்பர்களே பொதுவாகவே உங்களுக்கு கால நேரம் குரு பார்க்குற வரையிலும் நல்லா இருக்குது குரு பார்க்கும் வரை கிட்டத்தட்ட அடுத்த அக்டோபர் மாதம் வரையிலுமே கூட தனுசு ராசிக்கு நேரம் சூப்பராக இருக்கு அதில் கூடுதல் சிறப்பாக உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய் ஏன்னா பூர்வ எது நல்லா இருந்தாலும் அது அனுபவிக்கிறதுக்கு பூர்வ புண்ணியம் வேண்டும் சும்மா தான் தனுசு ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு குரு பார்க்கறாரு சனி பார்க்குறாருன்னு சொல்வதை விட அந்த சனியும் குருவும் இணைந்து ஒரு கோடீஸ்வர யோகம் வருது அப்படின்னு சொல்றோம்னா அந்த கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தகுதி இருக்கான அஞ்சாம் பாவம் தான் முடிவு செய்யும் தீர்மானிக்கும் அப்போ இத்தனை நாளாக அனுபவிக்க தகுதி இல்லாமல் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்து என்னால் வந்து அது கிட்ட வந்து சக்ஸஸ் பண்ண முடியல சாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அஞ்சாம் பாவம் அஞ்சாம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்தது தான் காரணம் இப்போ புரியுதுங்களா அப்போ ஜாதகத்தை நம்ம இப்படி தான் பார்க்கணும் சும்மா அவர் அங்கே இருக்கார் இவர் இங்கே இருக்காருன்னு சொல்லலாம் பிரயோஜனம் இல்லை ஒரு ஜாதக ஒரு கஷ்டத்தோடு நம்மக்கிட்ட வராங்கன்னா ஒரு பெரிய குடும்ப குடும்பமாக இருக்கும் ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும் அவங்க நம்மக்கிட்ட வராங்க ஒரு பொள்ளாச்சியில் ஒரு பெரிய நிறுவனம் நம்மக்கிட்ட வராங்க ஒரு துன்பம்னு வராங்க அவள் ஜாதகத்தை நம்ம எப்படி பார்க்கணும் எல்லா வசதி வாய்ப்பும் இருந்து அவங்களால அந்த இன்பத்தை மகிழ்ச்சியை அனுபவிக்க முடிகிற வெறும் துன்பத்தை தான் அனுபவிக்கிறாங்கன்னா ஆறு எட்டு பாவங்கள் வேலை செய்யுது அஞ்சாம் பாவம் வேலை செய்யலைன்னு அர்த்தம் அதை போல தனுசுராசினியர்களே இதனால் வரையில இதனால் வரையில உங்களுக்கு அஞ்சாம் பாவமாக இருந்த அந்த செவ்வாய் பகவான் செவ்வாய் வந்து நீச்சமடைஞ்சது இருந்தார் ஆகையினால் உங்களுக்கு நன்மை நடந்துமே கூட அந்த நன்மையை அவங்களால ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அனுபவிக்க முடியாமல் இருந்தது அப்போ அந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் விலகி யோகமான கால நேரம் அந்த அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் இது ஒரு நல்ல யோகத்தின் அடையாளம் தனுசு ராசி என்பர்களே உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்குமே ஆனால் நிச்சயமாக நாம் ஜெயிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க முடியும் சார் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல எவ்வளோ ஒரு யோகம் பாருங்கள் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இந்த விட லாபஸ்தான அதிபதி பதினோராம் அதிபதி அஞ்சாம் இடத்துல அப்போது பதினோராம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருப்பதும் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும் அந்த அஞ்சு பதினொன்று திரிகோண தொடர்பு ஏற்பட்டு சந்தித்து கொள்வதும் குரு ராசியை பார்க்கறதும் இதெல்லாம் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் எவ்வளோ பெரிய யோகம் ஏன் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க எனக்கு எதுவுமே நடக்கலையே எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலையே அப்படின்னு ஏன் இன்னும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்போ நிச்சயமாக தனுசு ராசினியர்களே இதைப்போல் அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஜூன் ஜூலை இரண்டு மாதமும் உங்களுக்கு சிறப்பான மாதமாக யோகமான மாதமாக அமைகிறது அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு மெயினாக ஷேர் மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதே போல் அரிசி வியாபாரம் விவசாய பெருமக்களாக இருக்கலாம் அல்லது பெரிய பெரிய மில்லுங்க சக்கரை மில்லாக இருக்கலாம் அப்போ சுகர் மில்ஸு அல்லது வந்து காட்டன் மில்ஸு கால்நடை பண்ணைகள் ஆயில் மில்ஸு அரிசி ஆலைகள் போல் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஐடி செக்டர்ஸு ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஆடிட்டர்ஸு ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் மெயினாக ஸ்டார்ட்அப் பிஸ்னஸ்ஸு ஐடி பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் ஃபைனான்ஸு பேங்க் செக்டர்ஸு பேங்க்ஸ் ப்ரைவேட் பேங்காக இருக்கலாம் கவர்மெண்ட் பேங்காக இருக்கலாம் ஸோ பேங்க் செக்டர்ஸு ஃபைனான்ஸில் சம்மந்தப்பட்ட செக்டர்ஸு அதுதான் அந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட சிறப்பான முறையில் அமையப்போகுது மெயினாக உள்நாட்டு தொழில் செய்யக்கூடியவங்க வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் அரசியல் குடும்பங்கள் சினிமா துறையை சார்ந்த குடும்ப பிரச்சனைகள் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸு கனா பொதுவாகவே தனுசு ராசி என்பவர்களே ஆண் பெண் உறவு முறைகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் இவை எல்லாவற்றுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் மெயினாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் காதலர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆண் பெண் உறவு முறைகளை பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கிற பிரச்சனைகள் இப்போது உங்களுக்கு கிளியராக போகுது இன தனுசு ராசி நேயர்கள் அதே போல் பில்டர்ஸு செவ்வாயுடைய காரகத்துவம் சகோதர சகோதரிகள் உறவு முறைகளில் வரக்கூடியது சித்தப்பா பெரியப்பா அங்க பங்காளிகள பிரச்சனை சொத்து பிரச்சனைகள் அவை அவையெல்லாம் சரியாகும் போல் கனிம வளங்கள் அதே போல் கனிம வளங்கள் க்ரஷர்ஸு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஈபி செக்டர்ஸு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்புறம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி இது சார்ந்த ஜாப் ஒர்க் வாங்கி செய்யக்கூடியவர்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்குமே கூட அற்புதமான கால நேரமாக அமைகிறது ஸோ தனுசு ராசினியர்களே இந்த செவ்வாய் சுக்கரன் இடமாற்றம் தொழில் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் சூப்பராக இருக்குது ஃபுட் இண்டஸ்ட்ரி ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ரெசார்ட்ஸு ரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு காலமும் நேரமும் சிறப்பாக உள்ளது ஸோ இதை நீங்கள் இப்படி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நல்ல யோகமான கால நேரமாக இது உங்களுக்கு வந்து அமைந்திருக்கிறது நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும் உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும் அதை கொண்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நல்ல முறையில் வாழ்க்கையை அமைச்சிக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்